பல்லடம் நால்ரோட்டில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்ற சுற்றுலா வேன் மீது கார் மீது மோதி விபத்து. 20க்கும் மேற்பட்டோர் அதிர்ஷ்டவசமாக உயிர்தப்பினர். அன்னூரில் இருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு 20க்கும் மேற்பட்டோர் சுற்றுலா வேனில் பல்லடம் வழியாக சென்று கொண்டிருந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சக்திவேல், சின்ராசு, குலசேகரன் மற்றும் சக்தி ஆகியோர் தனது நண்பர்களுடன் வால்பாறைக்கு சுற்றுலா சென்றுவிட்டு பொள்ளாச்சி சாலையில் பல்லடம் நோக்கி தங்களது காரில் வந்து கொண்டிருந்தனர். பல்லடம் நால்ரோடு அருகே வந்தபோது கார் அதிவேகமாக வந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து பல்லடம் நால் ரோட்டில் சுற்றுலா வேன் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுற்றுலா வேன் தலைக்குப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் காரில் வந்த 4 பேரும் பலத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுற்றுலா வேனில் முருகன் கோவிலுக்கு சென்ற 20 பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர்தப்பினர். மேலும் வேன் தலைக்குப்புற கவிழ்ந்ததால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் விபத்து ஏற்பட்ட வாகனங்களை அப்புறப்படுத்தி விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உனக்கு ஆயிருது. போலாமா? போலாமா?